Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா coimbatore oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksோட உங்களுக்கு 50% ஆஃபர்ல இருக்கிற பிளவுஸ் சாரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம வந்து பாக்குறோங்க. பிளவுஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து பிளவுஸ் கலெக்ஷன் போது பிளவுஸ் மெட்டீரியல் கலெக்ஷன் சரிங்களா? பிளவுஸ் மெட்டீரியலுக்கெல்லாம் 50% ஆஃபர் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இருக்கு. டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கிற பிளவுஸ், உங்களுக்கு வந்து டிசைனர் வேர் பிளவுஸ், உங்களுக்கு சமிக்கி ஒர்க் வச்சது, ஆரி ஒர்க் மாதிரியான பேட்டர்னு, சில்க் காட்டனு, அம்பரு, டூ டோனு, இப்படி எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து 50% ஆஃபர். 70 ரூபாயில இருந்தே உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் பாருங்க 95 ரூபாய் தான். 70 ரூபாயில இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பிளவுஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே 1 மீட்டர். சில பீசஸ் எல்லாம் வந்து 2.5 மீட்டர் இருக்கிறதுமே அந்த 2.5 மீட்டருக்கு தகுந்த மாதிரி ரேட் போட்டிருக்காங்க. இது வந்து 295 ரூபா. நல்ல ஒரு வைலட் கலர்ல உங்களுக்கு எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி டிசைன் இருக்கு. இதுவுமே பாருங்க சமிக்கி ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. 395 ரூபா அப்படியே. இதெல்லாமே 1 மீட்டர் இருக்கிறது உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்க yellow with aari work pattern மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 395 ரூபா தான். இதெல்லாம் கலம்கரி பேட்டர்னுங்க. உங்களுக்கு பாத்தீங்கனாலே தெரியும். இதெல்லாம் 150 ரூபா. நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியலு உங்களுக்கு 150 ரூபா அந்த மாதிரி ரேஞ்ச்ல வந்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இங்க பாருங்க நிறைய இருக்கு. இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அம்பர் டூ டோன் ஃபேப்ரிக். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் இருங்க நான் காட்டுறேன். இதோட ரேட் வந்து 150 ரூபாங்க. 70 ரூபாய்க்கும் இருக்கு. எல்லாமே கலந்துருக்கு. ஒன் பை ஒன்னா காட்டுற பாருங்க. அது வந்து பார்டர் மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு 150 ரூபா வருது. இது வந்து பாத்தீங்கன்னா பார்டரே இல்லாம பிளைன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 125 ரூபாய். இதுல நிறைய கலர் வச்சிருக்காங்க. 1 மீட்டரும் இருக்கு. 1 மீட்டருக்கு மேல 2 மீட்டர், 2.5 மீட்டர் இருக்கிறதும் இருக்கு. பாருங்க இவ்வளோ கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. பட்ஜெட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் அந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க இதெல்லாம் பாருங்க. இந்த கலர் எல்லாம் வந்து அதாவது இந்த கலர் எல்லாம் ரேரு நம்மளுக்கு கிடைக்கிறது. அது கூட உங்களுக்கு பிட்ல வச்சிருக்காங்க. 125 ரூபா தான். நல்ல ஒரு ஸ்கின் கலர்ல உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்க சாண்டில் வித் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரி ஒர்க் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க. 395 ரூபா தான் இந்த கலெக்ஷன்ஸ். இதுவுமே ரொம்ப நல்லா இருக்கு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு. இது பாருங்க green with pink, green with பிங்க்ல சாரி வாடாமல்லி கலர் வித் கிரீனுங்க. இது பாருங்க ரொம்ப நல்லா இருக்குல்ல இந்த பேட்டர்னு. இதெல்லாம் பிளவுஸ் தைச்சு போட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். 395 ரூபா. இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாம் 395 ரூபா. 70 ரூபா 70 ரூபான்னு சொல்றியேம்மா, எங்க இன்னும் காட்டலைன்னா ஒவ்வொன்றா காட்டுற, வெயிட் பண்ணுங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூ பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான கலர் காம்பினேஷனோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வயலட் கலரு, ஸ்கை ப்ளூவும் வயலட்டும் கலந்த மாதிரி. இதுவும் 395 ரூபாய். இதெல்லாம் பாருங்களேன், அந்த எம்ப்ராய்டிங் வந்து அதுக்கு கான்ட்ராஸ்டா எம்ப்ராய்டிங், அந்த சமிக்கி ஒர்க் இதெல்லாம் கொடுத்ததுனால ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா அழகா இருக்கு கலெக்ஷன்ஸ். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ். அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் மெட்டீரியல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே சூப்பரா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் 395 ரூபா மட்டும்தான். பாருங்க, உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீசனபிளா தான் இருக்கும். ஒவ்வொன்றா உங்களுக்கு வந்து காட்டுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது கிரீன் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்டன் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க இது. இதுவும் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு. டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல இருக்குல்ல இந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸுக்கே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாருங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. எல்லாத்தையுமே ரேட்டோட தான் காட்டியிருக்கேன். இதுலயுமே நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இதுலயுமே அம்பர்ல பார்டர் கொடுத்த மாதிரியான பேட்டர்ன் வந்து 150 ரூபாய்க்கும் பிளவுஸ் மெட்டீரியல் இருக்கு. பிளவுஸ் மெட்டீரியல் நீங்க வந்து இதுலயே எடுத்துக்கலாம். ஏன்னா இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னாலே தெரியும் வீடியோல எவ்வளவு கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து காட்டியிருக்கோம்னு. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ்ல வருது. இதெல்லாம் 135 ரூபா. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் 1 மீட்டர் கிட்டேயே இருக்கு. அதனால அதோட இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். சரிங்களா? பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பாருங்க, வயலட் கலர், வாடாமல்லி கலர் எல்லாமே இருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம் நீங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அப்டேட் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். பாருங்க, இதெல்லாமே வந்து பாருங்க ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இதெல்லாம் வந்து ஜக்கார்ட் பிளவுஸ் மாதிரி உங்களுக்கு 245 ரூபா. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். உங்களுக்கு எல்லாத்தையுமே ரேட்டோட தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நிறைய பேர் இதுல எடுத்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ், MRP 40ன்னு போட்டிருக்கேன். நான் 70 ருபீஸ்ல இருந்து இருக்குன்னு சொன்னேன். 40ல இருந்தே இருக்கு. 75 ரூபா பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பிட்டுல கொடுக்கறதுனால இதெல்லாமே குவாலிட்டி சூப்பரா இருக்கும். கடைசி இது வந்து பாருங்க அக்கோபா ஃபேப்ரிக் மாதிரி உங்களுக்கு. இது 2.5 மீட்டர் இருக்குங்க. 50% ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. 2.5 மீட்டர் இருக்கு. கிளாத் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு. டச் பண்ணி பார்க்கும்போதே தெரியுது, ரொம்ப சூப்பரா இருக்கு கிளாத்து. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 295 ரூபா.
இதுவுமே ரேட் எல்லாம் பரவாயில்லைங்க. அக்கோபா ஃபேப்ரிக்லயே உங்களுக்கு நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. ஆரஞ்சு அந்த மாதிரி. இதெல்லாம் 175 ரூபாய் ரேட் வருதுங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கு. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான் உங்களுக்கு. இதெல்லாம் 295 ரூபாய். டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரியான blouse collections உங்களுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா 345 ரூபா. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 50% ஆஃபரு. ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே. செம சூப்பரா இருக்கு பாருங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளுங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப ரீசனபிள்ல தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. சூப்பரான கலர் காம்பினேஷனோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரீசனபிள். ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரீசனபிள். இதெல்லாம் காட்டன் ஃபேப்ரிக்குங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னாலே தெரியும், உங்களுக்கு பியூர் காட்டன். டச் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு தெரியும். இது பாருங்க, நல்லா ஒரு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒரு வைலட் கலர்ல இங்க பாருங்க. இதுலயுமே நிறைய இருக்குங்க உங்களுக்கு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி ஹிப் பெல்ட் எல்லாமே 50% ஆஃபர்ல. இதெல்லாம் 445. இதுவுமே 50% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள் தான். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் 40 ரூபாய் போட்டிருக்காங்க. இது பாருங்க, 40 ரூபாய் தான் உங்களுக்கு.